வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. இரண்டு அருமையான வெள்ளை சிக்குகள் மற்றும் ஒரு பொன்றம் சிக்கு மூணுமே வந்துட்டு சேர்ந்து ஆஃபர் விலையில் வந்துட்டு ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டில் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கேன். மூணுமே வந்து நல்ல பொருள். இதில் வந்து ஒன்று ஒரு பியூர் ஒயிட்டு சேவல், ஒரு பியூர் ஒயிட் வந்துட்டு ஃபீமேல், அதே மாதிரி பொன்றம் வந்து ஃபீமேல். மூணுக்குமே வந்துட்டு தலை, மூக்கு, வால் எல்லாமே நல்லா வரக்கூடியது. விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இண்டிவிஜுவல் வீடியோ வேணும்னாலும் வந்துட்டு நான் அனுப்புகிறேன். எல்லா டயத்துலையும் நம்ம இந்த மாதிரி கொடுக்க முடியாது. ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃபர் சேல் போட முடியும். ஸோ பாருங்கள் நண்பர்களே, குறைஞ்ச பட்ஜெட்டில் அதுலேயும் வெள்ளை நிறத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும்னாக்கும் நேரில் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.